இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓரு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று வசனங்களை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது, சபையாரும் லேவியரும் ஆசாரியரும் தினம் தினம் ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி கர்த்தருக்கென்று பேரோசையாய் தொனிக்கும் கீத வாத்தியங்களால் கர்த்தரை துதித்துக் கொண்டிருந்தார்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். லேவியர் என்று சொல்லுகின்ற பொழுது worship leaders along with musician like choir. ஆசாரியர் என்று சொல்லுகின்ற பொழுது priests, they are associated with church services. லேவியருக்கும் எசேக்கியாவிற்கும் நல்ல ஒரு ஃபெல்லோஷிப் இருந்தது என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆராதனை என்பது ஆண்டவருடைய நாமத்தை பேரோசையினால் கீத வாத்தியங்களாலே கர்த்தரை துதிக்கின்ற சத்தம் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் கர்த்தருடைய நாமத்தை பாடி துதிக்கின்ற பொழுது தேவ ஆவியானவர் துதிகளுக்குள் இறங்கி வாசம் பண்ணுகிறார் என்பதை நாம் ஏற்கனவே பல விசை நாம் தியானித்திருக்கிறோம். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், நான் ஆலயத்திற்கு சொல்லுகின்ற பொழுது நான் ஆண்டவருடைய மகத்துவங்களை சொல்லி கர்த்தர் நம்மை வழிநடத்தி வந்த பாதைகளை எண்ணி எண்ணி நான் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபை. அதை எண்ணி எண்ணி ஆண்டவரை நான் ஸ்தோத்தரிக்க வேண்டும், துதிக்க வேண்டும் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நம்மில் கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தைந்து சதவீத மக்கள் ஆலயத்திற்குள்ளே போகிறோம், வருகிறோம். அநேகருக்கு ஏன் போகிறோம், எதற்காக போகிறோம், யாருக்காக போகிறோம் என்ற எண்ணமே இல்லாதபடிக்கு இதோ வாழ்க்கையிலே ஒரு ரொட்டீனாக செயல்படுகின்ற ஒரு அனுபவத்தை கிட்டத்தட்ட ninety to ninety ஃபைவ் பர்சன்டேஜ் கிறிஸ்தவர்களுக்குள்ளே நாம் பார்க்க முடியும். கர்த்தரை துதித்து ஆராதிப்பதிலே, கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை கொண்டு வருவதிலே ஒரு ஐந்து சதவீத மக்கள் அதை அறிந்தவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் வேதம் கற்றுக் கொடுக்கிறது, லேவியரும் ஆசாரியரும் தினம் தினம் ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி, ஓசியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், உதடுகளின் காளைகளை செலுத்துங்கள் என்று சொல்லுகிறார். சங்கீதக்காரனாகி தாவீது சொல்லுகிறார், கொம்பும் தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினாலே மகிமைப்படுத்துவேன். கொம்பும் விரிகுளமும் உள்ள காளை எருதை பார்க்கிலும் இதுவே கர்த்தருக்கு பிரியம். பழைய ஏற்பாட்டின் பலிகளை இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தின் நிமித்தமாக நீக்கி போட்டார். எனவே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஸ்தோத்திர பலியிடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். ஆண்டவருடைய நாமத்தை துதிக்கிறவன் தேவ பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ளுகிறான். எனவேதான் எரிகோ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக அடைபட்டிருந்த பொழுது அவர்கள் எரிகோவை சுற்றிலும் ஆர்ப்பரித்தார்கள். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது ஏழாம் நாளிலே ஏழு விசை அவர்கள் எரிகோவை சுற்றி ஆர்ப்பரித்தார்கள். கர்த்தருடைய வார்த்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அலங்கம் இடிந்து விழுந்தது. நாம் துதிக்கின்ற பொழுது ஆண்டவர் தடைகளை நீக்கி போடுகிறார், தடைகளை நீக்கி போடுகிறார். நம்முடைய செபத்திலே முதலாவதாக நாம் ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணித்துக் கொண்டு அர்ப்பணித்துக் கொண்டு பரிசுத்தத்தோடு கூட ஆண்டவர் செய்த உபகாரங்களுக்காக ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்கிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரிக்கின்ற அனுபவம், கர்த்தருடைய நாமத்தை துதிக்கின்ற அனுபவம், அவர் செய்த அற்புதங்களை கண்டு கர்த்தருடைய நாமத்தை துதித்து ஆர்ப்பரிக்கின்ற அனுபவம் கர்த்தருடைய சபையிலே இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் கர்த்தரை எவ்விதமாய் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம்? ஒருவேளை அநேகர் நன்றாய் பாடுகிறார்கள், கொயர்ல நன்றாய் பாடுகிறார்கள், அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஜனங்களாகிய நாம் கர்த்தரை எவ்வண்ணமாய் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம்? கர்த்தருடைய நாமத்தை நாம் பேரோசையை தொனிக்க பண்ணி கீத வாத்தியத்தால் கர்த்தரை துதிக்கின்ற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றிருக்கிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி கொள்வோம். துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிற தேவரீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சங்கீதம் இருபத்தி ரெண்டு மூன்றிலே நாம் வாசிக்கின்றபடியே துதிக்க துதிக்க தேவ பிரசன்னம், தேவ மகிமை நம்மை பலமாய் நிரப்பும். ஆவியானவர் நம்மோடு கூட இடைபடுவார்.
நீங்கள் ஆலயத்துக்கு வருகின்ற பொழுது அவர் உங்களை வெறுமையாய் அனுப்புவதில்லை. அவர் உங்களை ஆலயத்தின் நன்மையினாலும் ஆலயத்தின் சம்பூரணத்தினாலும் எல்லாவற்றுக்கும் மேலாக தம்முடைய மகிமையினாலும் உங்களை பலமாய் நிரப்பி வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். எப்படி லேவியரும் ஆசாரியரும் தினம் தினம் ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி கர்த்தருக்கு என்று பேரோசையாய் தொனிக்கும் கீத வாத்தியங்களால் கர்த்தரை துதித்துக் கொண்டிருந்தார்களோ, அப்படியே நாம் கர்த்தருடைய சபையிலே துதிப்போம். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.